நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம் மருத்துவ துறையிலும் சமத்துவம் தந்த இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தலைமை உரையாற்ற பணிவன்புடன் அழைக்கின்றோம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கீங்களா சில நாட்களுக்கு முன்னாடி காலையில் வாக்கிங் போனப்போ லேசாக தலை சுத்தல் இருந்துச்சு மருத்துவமனைக்கு போனப்போ மருத்துவர்கள் சில பரிசோதனைகளை செய்ய அங்கே அட்மிட் ஆக சொன்னாங்க மருத்துவமனையில் இருந்தபோகவும் அரசு அதிகாரிகள்கிட்ட தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு தான் இருந்தேன் சில அவசர கோப்புகளை கவனித்ததோடு உங்களோட ஸ்டாலின் முகாம் எப்படி நடக்குதுன்னு மாவட்ட ஆட்சியர்கள் பொதுமக்கள்னு காணொலி வாயிலாக விசாரித்தேன் தூத்துக்குடிக்கு வந்த மாண்மிக பிரதமர்கிட்ட தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் அளிக்க வேண்டிய கோரிக்கைகள் அடங்கின மனுவையும் ரெடி பண்ணி அனுப்பி வச்சேன் ஏன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை இருந்தாலும் மக்கள் பணியாற்றணும் இதுதான் என்னுடைய விருப்பம் நான் துவக்கத்தில் சொன்ன மாதிரி மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பின பிறகு நேற்று முன்தினம் தலைமைச் அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய வழக்கமான பணிகளை தொடங்கினோம் அப்போது என்னுடைய செயலாளர்கள் கூட சொன்னாங்க வெளி வெளிநாடு ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க இல்லை அதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டாம் மக்களை சந்தித்தாதான் எனக்கு உற்சாகம் வரும் ஏதாவது உடல்நல என்னுடைய உடலில் ஏதாவது நோய் இருந்தாலும் அது நல்லாயிடும் எனவே மக்கள் புனியை செஞ்சால் அதுவே என் உடல்நலத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்திருக்கிறேன் மருத்துவமனையில் இருந்தவர் இருந்து பிறகு இருந்து வந்தவர் கோட்டைக்கு வெளியே நான் கலந்துக்கிட்டு பேசுகிற முதல் நிகழ்ச்சி இது நாட்டு மக்களுடைய நலன் காக்கக்கூடிய நிகழ்ச்சி நாட்டு மக்களுடைய தான் என்னுடைய நலன் நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ என்ன நிலம இருந்துச்சுன்னு யாரும் மறந்திருக்க மாட்டீங்க கொரோனா ரெண்டாவது ஆலை ஆம்புலன்ஸ் தட்டுப்பாடு ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடுன்னு தமிழ்நாடு ஒரு நெருக்கடியில் இருந்து இருந்துச்சு நான் உட்பட எல்லா அமைச்சர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாகவே மாறிட்டோம் தடுப்பூசி பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாரும் தடுப்பூசி போடுறத உறுதி செஞ்சோம் அதே மாதிரி இன்னைக்கு கூட இந்த நலங்காக்கும் ஸ்டாலின் திட்டம் மூலமா எல்லா அமைச்சர்களும் மீண்டும் மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர்களாக மாறி அவங்க மாவட்டத்தில் முகாமை தொடங்குறாங்க கொரோனா காலத்தில் லாக்டவுனில் பொருளாதார இதையா பாதிக்கக்கூடாதுன்னு மக்கள் பொருளாதார பாதிக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரெண்டு தவணையாக நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம் கொரோனாவை சிறப்பாக கட்டுப்படுத்தி இதுதான் மக்களை காக்கக்கூடிய உண்மையான அரசுன்னு நிரூபித்தோம் அது மட்டும் இல்லை கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியோட ரெண்டு கண்கள்னு சொல்லி கல்விக்காகவும் அதே அளவுக்கு மருத்துவத்துக்காகவும் ஏராளமான திட்டங்களை செய்ய தொடங்கணும் அதில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது நேரம் இல்லை சிலவற்ற மட்டும் சொல்லணும்னா மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு பாதம் காப்போம் இதயம் காப்போம் சிறுநீரகம் காக்கக்கூடிய சீர்மிகு மருத்துவ திட்டம் மக்களை தேடி ஆய்வக சேவைகள் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் வணிகர்களை தேடி மருத்துவ திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவம் முதல்வர் மருந்தகம் இப்படி இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு நேரத்தினுடைய அறிமை தான் நான் சில திட்டங்கள் மட்டும் இங்கே சொன்னேன் நம்ம மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த துறையை மிக சிறப்பாக வழிநடத்திட்டு வர்றார் அதனால தான் ஐநா சபையை விருது கொடுத்து மக்களை தேடி மருந்து திட்டத்தை பாராட்டியிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னா அது ஒவ்வொரு தனி மனிதரையும் போய் சென்றடையணும் ஒரே ஒருத்தர் கூட அதில் விடுபட்டு விடக்கூடாது அதில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன் அதனால தான் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் மூலமாக ஒவ்வொருத்தருடைய தேவையும் புரிஞ்சுக்கிட்டு அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கும் இன்னைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய திட்டத்தில் தொடர்ந்து ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு முகாம்கள் நடக்கப் போகுது சிறப்பு மருத்துவ வசதிகள் குறைவாக இருக்கக்கூடிய ஊரக பகுதிகள் குடிசை பகுதிகள் பழங்குடியினர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகள்னு அவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த முகாம்கள் நடத்தப்படுகிறது ஒவ்வொரு முகாம்களிலும் மருத்துவர்கள் உட்பட இருநூறு மருத்துவர்கள் பணியாளர்கள் இருப்பாங்க பதினேழு தனி மருத்துவ தனித்துவமான மருத்துவ சேவைகள் இந்த முகாமில் இருக்கும் சுகர் மற்றும் உயர் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க மனநல பாதிப்பு உடையவங்க இதய நோயாளிங்க கருவற்று தா கருவுற்று இருக்கக்கூடிய தாய்மார்கள் பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் வளர்ச்சிக்குன்றிய சிறப்பு குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகள் பழங்குடியின மற்றும் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மக்களுக்கு இந்த முகாம்களை முன்னுரிமை வழங்கப்படும் முகாம்களில் எல்லா பயனாளிகளுக்கும் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு முழுமையான இரத்த அணுக்கள் எண்ணிக்கை இரத்த சர்க்கரை அளவு சிறுநீரக செயல்பாட்டு சோதனைகள் செய்யப்படுகிறது பொது மருத்துவ நிபுணர்கள் அறிவுறுத்தலின்படி இசிஜி எக்கோ எக்ஸ்ரே ஸ்கேன் காச நோய் மற்றும் தொழில்நோய் பரிசோதனைகள் பெண்களுக்கான வாய் புற்றுநோய் மற்றும் மார்புகிற புற்றுநோய் கண்டறியக்கூடிய சோதனைகளும் செய்யப்பட இருக்கு இந்த முகாமட சிறப்பம்சம்னு நான் சொல்கிறது உங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே மொத்தமாக ஃபைல் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துருவோம் இந்த ரிப்போர்ட் உங்களுடைய மெடிக்கல் ஹிஸ்டரி மாதிரி எதிர்காலத்தில் நீ இங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு பயன்படும் இந்த முகாம்கள் மூலமா இதில் பயனடையக்கூடிய எல்லோரையும் அவங்க நலனும் விட உறுதியை நான் அளிக்கிறேன் நம்ம அரசுடைய குறிக்கோள் நகர்ப்புறத்தில் நல்லா படிச்சு வசதியானவங்களுக்கு கிடைக்கிற மருத்துவ சேவை கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளை பாம்பர் மக்களுக்கும் கிடைக்கணும் அதை உறுதி செய்வோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கட்டமைப்பு வசதி கிராமப்புறங்கள் வர பரவலாயிடுச்சு மருத்துவமனைகளை நோக்கி வர முடியாதவங்களுக்கும் மருத்துவ சேவைகளை கொண்டு போகணும்னு இது போன்ற முகாம்களை நாம் நடத்துகிறோம் இதை மக்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படி நம்மோட உடம்பு நலமாக இருந்தால் தான் நம்மளால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் உழைக்க முடியும் சாதிக்க முடியும் மருத்துவர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா சில நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய மானமிகு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் என்னன்னா அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார் மருத்துவமனைக்கு வரவங்களை எல்லாம் நோயாளிகள் அடைக்க கூடாதுன்னு குறிப்பிட்டிருந்தார் அதுவும் சரிதான் ஏன்னா எல்லாருக்கும் உடல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும் அதுக்காக அவங்க நோயாளின்னு சொல்லிடக்கூடாது மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் நாடி வரவங்களை மருத்துவ பயனாளிகளை நாம் பார்க்கணும் இந்த முகாமுக்கு வர மக்களையும் மருத்துவ பணியாளர்களா பணியாளிகள பயனாளிகளாகத்தான் நீங்கள் பார்க்கணும் அடுத்து மருத்துவ பணியாளருக்கு நான் சொல்லிக்கிறது உங்கள் குடும்பங்களை ஒருத்தராக வந்தால் எப்படி கவனிப்பீங்களோ அதே மாதிரி இந்த முகாம்களுக்கு வர்றவங்களையும் அக்கறையோடு பரிவோடு நீங்கள் கவனிச்சுக்கணும் அதேபோன்று மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஊடக நம்பளுக்கு நான் சொல்லிக்கிறது இந்த முகாம்கள் உங்கள் பகுதிகளை என்ன என்ன தொழில் நடக்குது என்னைக்கு நடக்குது என்னென்ன சேவைகள் வழங்கப்படுது நீங்கள் தான் மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அவங்க பயன்பெற அத்தனை உதவிகளை நீங்கள் செய்யணும் நீங்கள் ஏற்படுத்துகிற விழிப்புணர்வால் ஒருத்தருடைய உயிர் காப்பாற்றப்படலாம் ஒரு குடும்பத்தோட எதிர்காலம் பாதுகாக்கப்படலாம் எனவே இதில் உங்களோட பங்களிப்பும் மிகவும் அவசியம் எதுலேயும் எப்பவும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும் இதுதான் என்னுடைய விருப்பம் அப்படி மருத்துவ சேவைகள் வழங்குறதுலையும் மக்களோட உங்கள் உடல்நிலை பாதுகாக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும் இது போன்ற திட்டங்களால் அது நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோட நலமான உங்கள் வாழ்வுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்